வணக்கம். நமது நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? மரத்தில் பூக்கும் பூக்கள் போல இருக்க வேண்டும். மரத்தில் பூக்கும் பூக்கள் அரும்பாகி மொட்டாகி மலர்ந்து மணம் வீசி அவை உதிரும் வரை கூம்புவதில்லை. அதுபோல பழக ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை நட்பு மரத்தில் பூக்கும் மலரைப் போல் தொடர்ந்து மணம் வீசிக்கொண்டே இருக்க வேண்டும். குளத்தில் பூக்கும் தாமரை சூரியனை கண்டவுடன் மலர்ந்து அவன் சென்றவுடன் கூம்புவதைப் போல் நம்மை கண்டவுடன் மலர்ந்த முகமும் நாம் சென்றவுடன் கூம்பிய முகமும் பாராமுகமும் காட்டும் நண்பர்கள் நண்பர்களே இல்லை. மனிதர்களை நன்கு எடை போட்டு அவர்களை பற்றி வெகு நன்றாக சொல்கிறது இந்த நாலடியார் பாடல். கோட்டுப் பூ போல மலர்ந்து பிற்கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி. தோட்ட கயப்பூ போல் முன்மலர்ந்து பின் கூம்புவாரை நயப்பாகும் நட்பாரும் இல். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.